பெரிய இந்த பட்டி சிங்கத்தோட இருந்தேன் நான் இருந்த நீ லட்சுமண இந்த ரெண்டு வருஷம் நீ பிரிஞ்சிருந்தத நினைச்சா தான் நான் வந்துட்டேன் இனிமே நமக்கு வெற்றி மேல் வெற்றி தான் நீ வந்ததுக்கு பின்னாலதான் இந்த இடமே பிரகாசமா இருக்கு என்ன புதுசா இருக்காங்களே பாக்குறியா உனக்கு உதவியா இருக்கட்டும் வேலைக்கு வச்சிருக்கேன் ஆனா எல்லாருமே உனக்கு அப்புறம் தான் வணக்கம் இவன் நம்ம மேனேஜர் பாண்டியன் நடுப்பட்டிக்கார கொடுங்க ஒருத்தன் நம்ம கிட்ட இருக்கட்டும் தான் வச்சிருக்கேன் உக்கார் மருது ஏ

இந்த பகுதியில் எம்பிய எம்எல்ஏக்களை ஜெயிக்க வச்ச மந்திரி ஆக்குன நான் சாணக்கியனா இருந்து சொன்னத நீ சந்திரகுப்தனா இருந்து சாதனையாக்கி சரித்திரம் படைச்சிட்ட இவ்வளவு பலம் நம்ம கையில இருந்தோம் நீ ஜெயிலுக்கு போக காரணமா இருந்த அந்த நிகழ்ச்சியை தான் என்னால மறக்கவே முடியல பெரிய மருது இங்க இருக்கிற நூத்து கணக்கான ஏக்கர் நிலம் எல்லாம் எம்பேர்ல இருக்கு ஆனா இந்த அஞ்சு ஏக்கர் மட்டும் மாரிமுத்து தங்கச்சி பேர்ல இருக்கு இந்த அஞ்சு ஏக்கர் நிலத்தினால நம்ம நிலத்துக்கு தண்ணி பாய்ச்ச வாட்டம் இல்ல உரம்போட வசதி இல்ல அந்த மாரிமுத்து இருக்கானே அவன் பட்டம் படிச்சவன் சட்டம் தெரிஞ்சவன் மட்டும் இல்ல ரொம்ப புத்திசாலியும் கூட அந்த நிலத்தை விட்டு கொடுக்கவே மாட்டேங்கிறான் நீ மனசு வச்சு அந்த மாரிமுத்தோட அஞ்சு ஏக்கர் நிலம் என் கைக்கு வரத்துக்கு நீ தான் ஒரு தீர்வு சொல்லணும் நீ விரும்புனது கிடைக்கணும் அத நான் முடிக்கணும் அதானே நம்ம சட்டம் ஏய் மாப்பிள என்ன விஷயம் மாப்பிள நீ படிச்சவன் பட்டுன்னு சொன்ன சட்டுன்னு புரிஞ்சுக்கிறவ இத சுத்தி இருக்கிற நூத்தி கணக்கான ஏக்கரும் சிவசங்கரனுக்கு சொந்தமானது இந்த அஞ்சு ஏக்கர் மட்டும் உனக்கு சொந்தமானது இந்த அஞ்சு ஏக்கரை சிவசங்கரை விரும்புறதுனால அவனை கொடுத்துரு உனக்கு எவ்வளவு பணம் வந்தாலும் நான் வாங்கி தரேன் மாப்பிள நீ இந்த ஊர்ல பிறந்தவன் பட்டுன்னு சொன்னா சட்டுன்னு புரிஞ்சுப்ப எங்க தாத்தா ஒரு சுதந்திர போராட்ட தியாகின்னு இந்த ஊருக்கும் உலகத்துக்கும் ஏன் உனக்கே தெரியும் அப்பேர்பட்டோட சமாதிய இந்த தான் வச்சிருக்கோம் மாப்பிள இந்த மண் எங்க தாத்தா வாழ்ந்த மண் இந்த மண் எங்க அப்பா பிறந்த மண் இந்த தான் நான் வாழ்ந்துகிட்டு இருக்கேன் இது எங்க மண்ணு மண் இத்க்க மாட்டோம் இது எங்களுக்கு தான் சொந்தம் மண்ணு சொந்தம் இல்ல மண்ணுக்கு தான்டா மனுஷன் சொந்தம் இது வாதம் எது எப்படியோ இந்த மண்ணி எங்களுக்கு தான் சொந்தம் மாப்பிள்ள தர முடியாதுன்னா போக வேண்டியதுதானே ஏய் ஆம்பளை பேசும்போது பொம்பளை குறுக்க பேசணும் தங்கச்சி நீ சுமாரமா சொயபுத்திர பேசுற ஆம்பளைக்கு என்ன நியாயம் தெரியும் சொல்வார் பேச்சு கேட்டு நடக்கிற ஆள் கிட்ட உனக்கு என்ன பேச்சு இனி ஒரு வார்த்தை பேசுற என் கை தான் பேசும் அப்ப எங்க கை என்ன சும்மா இருக்குமா ஏய் இது உழைச்சு சாப்பிட்ட உடம்புடா போட்டதை தின்னுட்டு சொன்னதை செய்யற உடம்பு Terima kasih telah menonton! இதுவாட போட்டதை தின்னுட்டு சொல்றதை செய்யற உடம்பு என் கைவரிசையை பார்த்தே இல்ல முடிவா என்னடா சொல்றேன் முதல்ல தான் முடிவான்னு சொல்றேன் எங்க நாலத்தை தர முடியாது எனக்கு நான் படிச்சு கிடச்சேன் கையும் காலும் மண்ணாண்ட விழுந்தது மண்ணுக்கு தாண்டா மனுதை சொல்றோம் பெரிய உடனடி தீர்வு காண்றதுல உன்னை விட்டா வேற ஆளே இல்ல வெட்டு ஒன்னு துண்டு ரெண்டுங்கிற பழமொழி உதயமானதே உன்னாலதான் இன்ஸ்பெக்டரா எங்கிட்ட வரவங்க ஒன்னு தஞ்சோன்னு வரணும் இல்ல பெரிய மருத பத்தி கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்கா மாரிமுத்து கம்ப்ளைன்ட் கொடுத்தி மாடசாமி பேசுற ஐயா மந்திரிங்க என்ன மாடசாமி மாரிமுத்தி விஷயம் பெருசா போச்சு பிரச்சனை பெருசாகிறதுக்குள்ள நீங்க புத்திசாலித்தனமா நடந்துக்கணும் நான் புத்திசாலித்தனமா நடந்துக்கணுமா சிவசங்கரன் பெரிய மனசு பண்ணி பெரிய மனத போலீஸ்ல ஹேண்ட் ஓவர் பண்ணும் அதான் உனக்கு நல்லது எனக்கு நல்லது என்ன என்ன பேச்சே பேச பெரிய மருத நான் அனுப்ப மாட்டேன் வேணும் என்ன அரெஸ்ட் பண்ண சொல்லு நான் தான் வெட்டினு நான் ஜெயிலுக்கு போறேன் போன கிழவி ஐயா இது ஆத்திரப்படுற நேரம் இல்ல இது மாதிரி எப்பாவது சொல்லி இருக்கமா இல்ல இப்படி நடந்திருக்கா மாரிமுத்து ஹாஸ்பிட்டல் வாக்குமூலம் கொடுத்திருக்கான் விஷயம் கலெக்டர் வரைக்கும் போயிடுச்சு இந்த ஒரு தடவை மட்டும் பெரிய மருத போலீஸ்ல ஒப்படைங்க முடியாது முடியவே முடியாது ஐயா இதனால உங்களுக்கு ஒரு கெட்ட பேர் தான் சொல்றேன் ஏய்! வருது அஞ்சத் தண்ணி ஊத்த வேண்டிய இந்த மச்சாம் முகத்துல அதை நினைக்கும் போதெல்லாம் என் நெஞ்சில் எரிமலை வெடிக்குது சரி நான் வரேன் இவ்வளவு பெரிய மகளை கட்டி வச்சிருக்கீங்க

பெரிய முறை சாப்பிட சொன்ன அப்புறம் சாப்பிடற அந்த நிலைமை இதெல்லாம் மதிப்பும் மரியாதையும் இருக்கிற இடத்துல தான் பெரிய மருதி இருப்பான் அது அவன் மனசு அவனை வச்சு பல காரியங்களை சாதிக்கணும் அது என் மனசு அதனாலதான் இவ்வளவு மரியாதைய கொற்ற குடுப்பாட்டுற இருந்தாலும் ஒரே சேர் போட்டு நீங்க உட்காரணும் பெரிய மருந்து நிக்கணும் அத நான் பாக்கணும் நடக்கும் பாண்டியா ரெண்டு சேர் ஒரே சேர் ஆகும் பாரு அது என்ன படம் பசு ஆ அத திருப்பு இப்ப என்ன புளி யாரது? நான்தா மச்சா, காவேரி. ஓ, நடுப்பட்டிக்காரியா? யாரோட வந்தா? தனியத்து வந்தே? ஒரு வைசு பொண்ணு உரு விட்டு பிடு தனியா வந்தா. உர் காரங்க வரவு என்ன நனப்பாங்க? போயிது. ஏன் அழுகிறா? ஏய், சொல்லிட்டாது.

ஜெயசிங்க ராஜா கணக்கா என் மச்சா இருக்கிறப்ப நான் ஏன் மறகனும் இந்த வீட்டை கூட்டி பெருக்கிற வேலைக்காரியா இருந்துட்டு போறேன் நேரம் வரும்போது நான் போயிடுறேன் வேணான்னு சொல்லிடாத மச்சா வேணான்னு மலர்ந்து மலராத பாதி மலர் போல வளரும் வண்ணமே என்னடா தம்பி எல்லாம் பலமா இருக்கு அக்கா உன்னை கட்டி கொடுத்து கல்யாணம் பண்ணிக்கிறேன் உனக்குன்னு ஒரு மாப்பிள்ள இதுவரைக்கும் கிடைக்க மாட்டேங்கிறானே நிச்சயமா ஒரு எளிச்சமாய மாட்டுவான் பாரு பாத்திரங்களுக்கு பழைய பாத்திரங்களுக்கு ஓட்டை அடைக்கிறது

இந்த சம்பிரதாயத்தை பதினெட்டு பட்டியில நான் கேள்விப்பட்டதே இல்லையே ஆமா இந்த ஊர் பேர் என்ன பட்டி காவடிச்சான் வீட்டுக்கு வாயா உன்ன பேசிக்கிறேன் எங்க உங்க பேர் என்னங்க எங்க அக்கா விடலை ஆமா நீங்க என்ன வேலை பார்க்கறீங்க பாத்திரம் நீங்க தண்ணி குடிங்க தண்ணி குடிங்கல இனிமே நீங்க ஒண்ணும் சொல்ல வேண்டாம் தம்பி பாத்திர கடை வச்சிருக்காராம் பெரிய ஆளு தான் அமைக்குதே

யோ தம்பி நீ போய் நெருப்பு கொண்டு அதோட மிளகா சேர்த்து கொண்டு வாங்கி என்னடா என்னடாது முன்னெல்லாம் ஒரு மிளகா போட்டா வலிப்பு நின்னுடும்

வை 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 தம்பி ஏன் வைத்தியத்துக்கு கட்டுப்படாத இந்த வியாதி நீ விரல வச்சத உடனே போச்சுதான் உன் விரல்ல ஏதோ ஒரு மூலிகை சக்தி இருக்குது நீ இதே மாதிரி ஒரு நாலஞ்சு நாளைக்கு அவ வாயில விரல வச்சுக்கிட்டே இரு அவ அவழைச்சுக்குவான் இவ பொழைச்சுக்குவா என் விரல சேத்து போயிடும் வைத்தியரே

ஓங்கைனால சுத்து செஞ்சு ஓங்கைனால இந்த மசாலாவை தடவி ஓங்கைனால குழம்பு வச்சு கொடுத்தீங்கன்னா ஓ கையால எடுத்து லபக்க லபக்குன்னு உள்ள ஊட்டுக்குவே என் பொண்டாட்டி வேற ஊருக்கு போயிருக்க அது வரைக்கும் இவ்வளவு அனுப்புனா நீ குடும்பம் நடத்துவ நமக்குள்ள என்னன்னு நமக்குள்ள என்னவா இவ என்ன தூயணும்னாடா மக நீ நல்லா உரைச்சு கழுவி போடு மக ஐயோ மீனோட மசாலாவும் தடவி இருக்கேன் அப்படியே போய் மகன் அடுப்புக்குள்ள தலை விடு மீன் நீ தின்னால் சரி உன்ன மீன் தின்னால் சரி போடா காலையில வந்து ஏயா என் வியாபாரத்தை கெடுக்குற அப்படி ஆமா இல்லனால தினம் லட்ச ரூபாய் எடுத்து போய் பேங்க்ல அக்கவுண்ட் போட்டு வைக்க சும்மா ரெடி ஏட்டனா கூறு கட்டி வைக்கிற பேச்ச பாரு வா காவேரி மச்சானுக்கு மீன் வாங்க வந்தியா வா வேணுமா ஆட வேணான்னு சொல்லாதமா மீன் கீன் ஆகி போட்டு மருது போட உடம்ப தேத்தி விடு சரிங்கனே